இன்னமும் இந்த துறையில் பணி நியமனம் செய்வதற்கு ஏராளமான இது இருக்கு. கிராமப்புற சுகாதார செவிலியர்கள் ஒரு 2250 பேர் நியமிக்கணும். அதுக்கான வேலைகள் நடந்துருக்கு. அதுக்கும் கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்கு. இப்போ நான் இது கிளம்பி வரும்போது இவங்க வந்தாங்க, நம்முடைய ஒரு 986 மருந்தாளுநர்கள், ஃபார்மசிஸ்ட். இந்த ஃபார்மசிஸ்ட் வேலை வந்து அதுவும் தயாராகிருக்கு. இப்போ டெய்லி அவங்க இந்த பேப்பரில் பார்க்குறாங்க. 6ஆம் தேதி டாக்டர்ஸ் கொடுத்தாங்க, 11ஆம் தேதி நர்சஸ் கொடுத்தாங்க, இன்னைக்கு 22ஆம் தேதி ஆய்வக நுட்புணர்கள் தராங்க. நம்ம மருந்தாளுநர்களும் தயாராக இருக்கிறோமேன்னு நாங்கள் போகிற இடத்துக்கெல்லாம் 10-20 பேர் வந்து படையெடுக்கிறாங்க. இப்போ அந்த மருந்தாளுநர்களுக்கும் நம்முடைய துறையின் செயலாளர் அதில் ஒரு 2-3 பார்ட் வந்து கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டது எதுக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எங்களுக்கு இந்த கோவிட் மதிப்பெண் தரணும்னு கேஸ் போட்டாங்க. அவங்களுக்கு கோவிட் மதிப்பெண் கொடுக்கறது வந்து அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா ஃபீல்டில் ஒர்க் பண்ணாதவங்க யாருமே, இப்போ கேட்குற யாருமே கோவிட் காலத்தில் வேலை செய்யாதவங்க, அவங்களுக்கு இந்த மதிப்பெண் வந்து பொருந்தாதுங்கிறது துறைகளின் ஒரு மதிப்பீடு. எனவே இப்போ அவங்களுக்கு அந்த மதிப்பெண் கொடுத்தோம்னா ஏற்கனவே மதிப்பெண் கொடுத்து வேலைக்கு போனவங்க சந்தோஷப்படுவாங்க. மதிப்பெண் கொடுக்காம அதுலேயும் 25,000 பேர் போய் பரீட்சை எழுதி 1021 டாக்டருக்கு தான் கிடச்சிருக்கு, அவங்கெல்லாம் வருத்தப்படுவாங்கல்ல. இப்போ நம்மெல்லாம் ஃபீல்டில் இருந்தோம், நமக்கு இருந்துமே இவ்வளோ பேருக்கு தான் கிடச்சிருக்கு, அடுத்த பேட்ச் வரும்போது நம்ம முயற்சி பண்ணலாம். கோவிடில் எந்த விதமான பங்களிப்பும் இல்லாத இவங்களுக்குமே அந்த மதிப்பெண்ணா அப்புறம் எல்லாருக்குன்னா ஒரே ஒரு நிலைன்ற மாதிரி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ அது கோர்ட்டில் கேஸ் நடக்குது. எப்படியும் முடிஞ்சிடும், அது வேகமாக முடிஞ்சிடும். அதுக்கான இந்த சட்டப்பூர்வமான பணிகளை நம்முடைய துறையின் செயலாளர் மிக வேகமாக செய்து கொண்டிருக்கிறார். அந்த பணியிடங்களும் 2250 கிராம சுகாதார செவிலியர்களைப் போல 986 மருந்தாளுநர்கள், 1066 சுகாதார ஆய்வாளர்கள். சுகாதார ஆய்வாளர்களுக்கு இந்த மாதிரி தான் வழக்குகள் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம துறை மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த துறைகளில் ஒரு காலி பணியிடம் கூட இல்லாத துறை மருத்துவத்துறைங்கிற ஒரு பேர் வரும். இப்போயே ஆல்மோஸ்ட் அந்த நகர்வை நோக்கி போயின்னு இருக்கிறோம். இப்போ மருத்துவர்கள் நியமனங்கள் சரி, மருந்தாளர்களின் நியமனமும் சரி, கிராம சுகாதார செவிலியர்களின் நியமனமும் சரி, சுகாதார ஆய்வாளர்கள் நியமனமும் சரி, இன்னைக்கு ஆய்வக நுட்புணர்கள் நியமனமும் சரி, இது எல்லாத்தையும் நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது மிக விரைவில் ஒரே ஒரு காலி பணியிடம் கூட இல்லாத ஒரு துறை என்றால் மக்கள் நல்வாழ்வுத்துறை என்கின்ற அந்த இலக்கை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதுக்கு நீங்கள்லாம் பண்ண வேண்டிய ஒன்று, மிக நேர்மையாக மிக வெளிப்படையாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த பணி நியமனங்கள், பணி கலந்தாய்வு, பணி ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி, இது எல்லாமே நேர்மையாக நடக்குது, ரொம்ப வெளிப்படையாக நடக்குது. ஆனாலும் இதில் 1-2 பேர் கேஸும் கோர்ட்டுன்னு போகிறதுங்கிறது தவிர்க்க வேண்டும். ஏன்னா அவங்க உரிமைக்காக போகிறதுல தப்பு இல்லை. உரிமையே இல்லாமல் ஏதோ ஒரு பெட்டிஷன் போட்டு வச்சுட்டா கோர்ட்டில் ஸ்டே கிடச்சிரும் அப்படிங்கிறதுக்காக போகிறதால, நீங்கள் ஒரு 4 பேர் போகிறதால அதில் 400 பேர் பாதிக்கிறாங்க, 4000 பேர் பாதிக்கிறாங்க. அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். இன்னொன்றும் கூட எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எது படித்தாலும் சரி, இந்த மருத்துவத்துறை சம்பந்தமான எந்த படிப்பாக இருந்தாலும் இது படித்து முடித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அரசாங்கத்தில் தான் வேலை வேணுன்றாங்க. அரசாங்கத்தில் இவ்வளவு பணியிடங்கள் தான் இருக்கும். அப்போ படித்த அத்தனை பேருமே அரசாங்கத்துக்கு தான் வந்தாகணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனாலும் இதில் வாய்ப்பு கிடைக்காத போது வேறு வேறு வாய்ப்புகளும் இருக்குது. தனியார் துறையில் மருத்துவத்துறை இருக்குது, மருத்துவமனைகள் இருக்குது, வேறு மருத்துவ கட்டமைப்புகள் இருக்குது, அங்கெல்லாம் முயற்சி பண்ணலாம். அது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்று எனக்கு கிடைச்சா கவர்மெண்ட்டு, இல்லைன்னா நான் கோர்ட்டு, அந்த மாதிரி போகிற அந்த மனநிலையையும் மாணவர்கள், இந்த துறையில் படித்த மாணவர்கள் அதிலிருந்தும் கூட கொஞ்சம் விலகி இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பணி நியமன ஆணைகளை தருவது என்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. தொடர்ந்து இன்னமும் கூட நான் ஏற்கனவே சொன்ன இந்த கிராமப்புற சுகாதார செவிலியர்கள், மருந்தாளுநர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள்னு இன்னும் ஒரு 5100 பணியிடங்கள் மிக விரைவில் நிரப்ப இருக்கிறோம். இந்த 5100 பணியிடங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன இந்த நீதிமன்ற வழக்குகள் இருக்கிறது. நீதிமன்ற வழக்குகளுக்கு சரியான தீர்வு காணப்பட்டு மிக விரைவில் இந்த 5100 பணியிடங்கள் நிரப்பப்படவிருக்கிறது.